This video is sponsored by EduQuest. The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions. ஓடி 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 உட்களந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாடி மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் கோடியே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயோம் ஓம் நமச்சிவாய எண்ணிலே இருந்த ஒன்று யானறிந்ததில்லையே எண்ணிலே இருந்த ஒன்று யானறிந்து கொண்ட பின் எண்ணிலே இருந்த ஒன்றை காண வல்லரோ எண்ணிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குறுவதேது கூறிடும் குழாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே ॐ नम शिवाय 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 ॐ नम शिवायय அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓது என்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்திலோரெழுத்து அறிந்து கூற வல்லரில் அஞ்சலஞ்சல் என்று நாதன் நம் பழத்தில் ஆடுமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय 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 இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வழக்கை சூழமான் மழு எடுத்த பாதம் நீள் மூடி என் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नमः शिवाय ॐ नम शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மறுபல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவி தானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नम शिवाय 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 மண்களங் கவிழ்ந்தபோது வைத்து வைத்து அடுக்குவார் பெண்களங் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नमः शिवाय ॐ नम शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नम शिवाय ॐ नमः शिवाय ஆணவஞ்செழுத்துளே அண்டமும் மகண்டமும் ஆணவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆணவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆணவஞ்செழுத்துளே அடங்களாவலுற்றதே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய

நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேரிலை வேறிலை நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையை அனைத்து மாய கண்டமாய நாதி உண்ண நாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय பண்டு நான் பறித்தெறிந்த தெரிந்த பண்மலர்கள் எத்தனை பாழிலே செபித்துவிட்ட மந்திரங்கள் எத்தனை மிண்டராய்த்தெறிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नम शिवाय ॐ नम शिवाय ॐ नम शिवाय அம்பளத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ செம்பொன் அம்பழத்துளே தெளிந்த சிவாயமே ஓம் நமச்சிவாயவோம் ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नम शिििवाय ॐ नमः शिवाय ॐ नम शििििििििििििवय ॐ नमः शिवाय அவ்வெனும் எழுத்தினால் அகண்டும் ஏழுமாகினாய் உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை மம்பெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம் அவ்வும் அமர்ந்ததே சிவாயமே ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ॐ नमः शिवाय ॐ नम शिवाय ॐ नम शिवाय ॐ नम शिवाय மூன்று மண்டலத்திலும் முட்டு நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவீன்றெடுந்த அச்சரம் இன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துளே சொல்ல வெங்குதில்லையே ஓம் நமச்சிவாயவோ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயோம் ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயோம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாய அஞ்சழுத்தும் நிற்குமே நிலைகளும் நம மஞ்சு தஞ்சும் புராணமான மாயையை நமச்சிவாய அஞ்சழுத்தும் இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்ாதனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய இல்லை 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 என்று கியம்புகின்ற ஏழைகால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னாகுமோ இல்லை அல்ல என்றும் அல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோரினி பிறப்பதெங்கு இல்லையே ஓம் நமச்சிவாயவோ மோம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோ மோம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோ மோம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரு நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்தசி ராம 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 என்னும் நாமமே ॐ नमः शिवाय ॐ नम शिििवय ॐ नम शिििय ॐ नमः शिवाय ॐ नम शिििवय ॐ नमः शिवाय ॐ नम शिििय ॐ नमः शिवाय விண்ணிலுள்ள தேவர்கள் அரியுணாதமை பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணிலாம் பிறப்பறுத்து மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முள்ளே அணர் அமர்ந்து வாழ்வதுண்மையே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயோம் ஓம் நமச்சிவாய அகாரமான தம்பளம் மனாதியான தம்பளம் உகாரமான தம்பளம் உண்மையான தம்பளம் மகாரமான தம்பளம் வடிவமான தம்பளம் सिारम्बलं ते शिवमे ओं नमचिवय ो ओं नमचिवय ओं नमचिवयोम् ओं नमचिव ओम् नमचिवयवो ओं नमः शिवाय नमचिवय ओम् नमः शिवाय உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகியே வெண்மையான மந்திரம் விளைந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்து பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நமச்சிவாயமே மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ शिवाय